அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. என் பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த காணொலி பார்த்தீங்கன்னா என்னை பற்றி அறிமுகத்துல இது ஒரு பாகம். இது வந்து என்னுடைய ட்ரேடிங் ஸ்டைல், அதை பத்தி நம்ம முதலே போட்டிருக்கிறோம். இருந்தாலும் அது எப்படி இந்த ட்ரேடிங் ஸ்டைல் வள வளர்ந்தது, அந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம பில்ட் செய்ய எப்படி இது உகந்ததாக இருந்தது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து யாருக்கும் பரிந்துரை கிடையாது. இது என்னுடைய கல்லூரி வாழ்க்கையை முன்னிறுத்தி இருக்க போகுது. என்னுடைய கல்லூரி வாழ்க்கை வந்து இரண்டாயிரத்தி இரண்டு டு இரண்டாயிரத்தி அஞ்சு நம்ம வந்து பிகாம் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ வந்து மூன்றாம் ஆண்டு அதில் வந்துட்டு திரு சிவகுமார் சார் அவர்கள் வந்துட்டு வழி நடத்தினார் எங்களுடைய வகுப்பை. அப்போ வந்து அந்த மூன்றாம் ஆண்டு அப்படிங்கும்போது இறுதி காலகட்டம். அதனால வந்துட்டு நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு பல கல்லூரி கல்லூரிகளுக்கு கலந்தாய்வுக்கெல்லாம் எங்களை சென்று சென்று அதுல எப்படியெல்லாம் சில தகவல்கள் நம்ம பெற முடியும் அப்படிங்கிற அளவுக்கு எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அதுக்குண்டான பயிற்சி எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி ஒரு கலந்தாய்வு நாங்க செல்லும் போது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திரு திரைப்படத்துல இருந்தே சில தகவல்களை நாம் எப்படி இருப்பது. நிறைய பேர் வந்து திரைப்படம் பார்க்கிறோம் அப்படின்னா ஏன் பார்க்கிறோம், இது ஒரு பொழுதுபோக்கு தானே, இதுல இருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. ஆனா அந்த திரைப்படத்தை வைத்தே ஒரு கலந்தாய்வு இருந்தது. அது வந்து ரொம்ப எனக்கு ஒரு திரைப்படத்திலிருந்து இவ்வளவு விஷயங்களை நாம் எடுக்க முடியுமா, படத்தின் கதை அதெல்லாம் நமக்கு அதில் இருக்கக்கூடிய முக்கிய கரு, அதுல இருந்து நம்ம எளிதா சில விஷயங்களை எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்படி வந்துட்டு எனக்கு ரொம்ப முக்கியமா நம்மளுக்கு எனக்கு அதுல ரொம்ப பிடித்தது என்னன்னா, முதல்வன் திரைப்படத்துல வந்துட்டு ஒரு காட்சி இருக்கும். அதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற ஒரு தலைப்புல அந்த ஒரு திரைப்படம் வந்து அந்த ஒரு சின்ன பதிவு மட்டும் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது, பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் திரு அர்ஜுன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த திரைப்படத்துல முதல் ஆஹ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒளிப்பதிவாளரா அவருடைய வாழ்க்கை இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அப்ப வந்து ஒரு சில விஷயத்தினால அவர் வந்துட்டு அவருடைய தகுதி உயர்வு அடைவதற்காக வந்து நிறுவனம் என்ன சொல்ல போறாங்கன்னா, முதலமைச்சரோட ஒரு நேர்காணல் இருக்க போது அதற்கு நெறியாளரா நீங்க இருக்க போறீங்க அப்படின்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. அதை அவர் வந்து ஏற்றுக்கொண்ட அடுத்த நொடியே அருகில் இருக்கக்கூடிய வடிவேலு அவர்கள் வந்துட்டு நான் ஒளிப்பதிவாளராக மாறட்டுமா அப்படின்ட்டு அவர் வந்து கேட்பார். உடனே அங்க வந்துட்டு சரி என்று அவங்க கொடுப்பாங்க. அப்போ ஒருவரை தே அதாவது ஒருவரை வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வந்திருக்கு, இன்னொருத்தர் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி அவர் போய் கேட்டு வாங்குறாரு. அப்ப இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருந்தது. அதே போல வந்து பாய்ஸ் திரைப்படத்துல வந்துட்டு இன்ஃபர்மேஷன் is வெல்த்துங்கிற மாதிரி ஒரு செந்தில வச்சு ஒவ்வொரு கோவில்கள்ல என்னென்ன நேரத்துல என்னென்ன அன்னதானம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் வச்சுட்டு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய திரைப்படத்துல இருந்து ஒரு சின்ன சின்ன குறிப்பெடுத்து நம்மளுக்கு வந்துட்டு மேனேஜ்மெண்ட் படிப்புக்கு எவ்வளவு உகந்ததா தேவைப்படும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப எனக்கு வந்துட்டு பிடித்திருந்தது. அதே மாதிரி இன்னொரு திரைப்படத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைப்பதில் சிரமம் ஏற்படுகிறது, அதற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு திரு வடிவேலு அவர்கள் வந்துட்டு ஆஹ் செய்தி வாசிப்பாளர்கள், செய்தி தொடர்பு இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு கூட்டி அவர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு பேட்டி கொடுப்பாரு. அப்போ அது வந்து எல்லாரும் வியப்பா பார்த்துட்டு இருப்பாங்க. அது ஒரு நகைச்சுவை காட்சியா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தகவல் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்திய வரைபடத்தை எடுத்து வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கும் உள்ள தூரம் வந்து அதிகமா இருக்கு, பல தடைகள் இருக்கு, நம்மளுக்கு வந்துட்டு நிதி கிடைப்பதில் பல தடைகள் இருக்கு, அந்த தடைகளுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டை தூக்கி டெல்லி பக்கத்துல வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு நகைச்சுவை காட்சி. இது ஒரு பேஸ் நம்ம எடுத்துட்டோம். அடுத்தது வந்துட்டு எல்லா விளையாட்டுலையும் எனக்கு ரொம்ப முக்கியம் கொடுப்பேன். அதுல மிக முக்கியமா கிரிக்கெட்டுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அது போக சதுரங்க விளையாட்டு எனக்கு ரொம்ப பெரிதா தெரியாது. அப்போது என்னுடைய உறவினர் வந்துட்டு ஒரு சதுரங்க பயிற்சியாளராக இருந்தார், இப்போ இருக்காரு. அவர் வந்துட்டு ஒரு குறிப்பு கொடுத்தாரு. எல்லாரும் வந்து சதுரங்கத்துல வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காயின் அதாவது முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த முக்கியத்துவம் கொடுத்து அதற்குண்டான விளையாட்டுல அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுவாங்க. ஆனா குதிரை தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் வந்து அந்த குதிரை இழப்பை வந்துட்டு பெரிதா நினைக்க மாட்டாங்க. ஆனா குதிரைக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. அது எவ்வளவு தடைகள் இருந்தாலும் தாண்டி போய் எதிரியை தாக்கக்கூடிய வல்லமை வந்துட்டு அந்த குதிரைக்கு இருக்கு அப்படின்ட்டு அவர் சொன்னார். அப்போது வரை அதோட முக்கியத்துவம் எனக்கு, அந்த குதிரையோட முக்கியத்துவம் எனக்கு தெரியல. அவர் சொல்லும் போது அது தெரிஞ்சுது. அப்போ நிறைய பேர் வந்து பங்கு சந்தையில வந்துட்டு ஏமாற்றம் அடைவதும் சரி, தோல்வி அடைவதும் சரி, எல்லாருக்குள்ளேயும் ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜில அந்த பிரேக் அவுட் ஆகும்போது அது சிறப்பான பிரேக் அவுட்டா இருந்தா அது லாபகரமா மாறிடும். ஆனா தவறான பிரேக் அவுட்டா இருந்தா, ஃபால்ஸ் பிரேக் அவுட்டா இருந்தா அவர்களுக்கு நட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் முதலீட்டை இழக்கக்கூடிய வாய்ப்பும் ஓவர் ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக அமையும். அப்போ இந்த இரண்டு வடிவேலு அவர்கள் வந்துட்டு எப்படி வந்துட்டு தமிழ்நாட்டை தூக்கி டெல்லி பக்கத்துல வைக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியா, அது நிறைவேற்ற முடியாது. இருந்தாலும் அதனுடைய தாக்கம் எவ்வளவு தூரம் உண்மை முக்கியம் அப்படிங்கிறத நம்ம அதுல புரிஞ்சுக்கணும்.
அதுக்கப்புறம் அவர் சொன்ன குதிரை எப்படி வந்து தடைகளை தாண்டி போகுது. அப்போ இங்க என்னன்னா அந்த பிரேக் அவுட் நடைபெறும் போது ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடாது, தடுப்புகள் இருக்கக்கூடாது. அப்ப அந்த தடுப்புகளை தா அந்த தடைகளை தாண்டி போகக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது தான் அது வந்துட்டு நம்மளுக்கு இரண்டு விதத்துல நமக்கு கிடைச்சது. ஒண்ணு, எப்படி வந்துட்டு கேப் அப் நடைபெறும் போது ஒரு ட்ரேடிங் நடைபெற்றிருக்கும் போது தான் பல தடைகள் இருக்கும். அப்ப அந்த தடைகளை தாண்டி ஆரம்பமாகிற வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். அப்ப அதுல நம்மளுக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி ப்ரீ ஓப்பன் மார்க்கெட். அந்த ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டை வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும்னா, தடைகளை தாண்டி ஒரு ஆரம்பமாகும் போது அது பிரேக் அவுட் ஆகும்போது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பின்தொடர்ந்தோம். அதுல பல விதமான நன்மைகள் நம்மளுக்கு கிடைச்ச, நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அப்போ சதுரங்க விளையாட்டுல இருந்தும் ஒரு திரைப்படத்துல இருந்தும் அதை எடுத்து அதை நம்மளுக்கு ஏத்த மாதிரி வடிவமைக்கிறதா அந்த ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுச்சு. அதனாலதான் நம்மளுக்கு ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டுக்கு ஒரு இம்பாக்ட் நம்ம கொடுத்தோம். அதை தான் இப்ப நம்ம பின்தொடர்ந்து வர்றோம். முழுக்க முழுக்க ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்கை மட்டும்தான் இப்ப நம்ம வந்து வியாபாரம் செய்துட்டு வர்றோம். இண்டெக்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்ப பெருசா பண்றதே இல்லை, முற்றிலும் தவிர்க்கதான் இது பண்றோம். நம்ம வந்துட்டு முழு நேரம் சந்தையில அமரக்கூடாது அப்படிங்கறதான் நம்மளுடைய இது. அதனால வந்து காலையில ஒன்பது பதினைந்துல இருந்து ஒன்பது முப்பதுக்குள்ளதான் என்னோட வியாபாரத்தை பயன்படுத்திட்டு வரேன். அதுல என்னென்ன என்னால செய்ய முடியும் அப்படிங்கறதான் இதன் தாக்கமாக இருக்கிறது. அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி நம்மளுக்கு பில்ட் பண்றதுக்கு ஒரு மிக முக்கிய காரணமா அமைந்தது அந்த திரைப்படத்துல இருக்கக்கூடிய சில காட்சிகளும் அந்த சதுரங்க விளையாட்டுல கிடைச்ச அந்த ஒரு காயினோட மகத்துவம் தான் நம்மளுக்கு முக்கியத்துவமா வாய்ந்தது. அதனால ஒவ்வொருவருக்கும் பல ஸ்ட்ராட்டஜிகள் இருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க கொண்டு வரணும். அந்த ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும்னு எல்லாத்துக்கிட்டையும் ஒரு திறன் இருக்கு. ஆனா அது அவங்க எடுத்துக்கிற விதத்துல இருக்கும். இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் புத்தகம் வாசிக்கும் ஆஹ் பழக்கம் எனக்கு இல்லை. அது ஒரு நெருடலாகவும் நான் பார்க்கிறேன். எனக்கு வந்துட்டு என்னுடைய பலவீனமா பார்க்கிறேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை படிச்சுட்டே இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ஏத்துக்குவாங்க. ஆனா அந்த பழக்கம் என்கிட்ட இல்லை. என்னிடம் இருக்க ஒரே ஒரு பலம்னு சொன்னா அப்சர்வேஷன் அப்படிங்கிறது தான். அப்ப நிறைய விஷயத்த வந்துட்டு நான் உற்று கவனிப்பேன், அதுல கிடைக்கக்கூடிய விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்ப அந்த மாதிரிதான் இந்த ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்றதுக்கு நிறைய அப்சர்வேஷனும் நிறைய குறிப்புகளும் நிறைய ஆய்வுகளும் செய்யக்கூடிய வாய்ப்பா இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு ஆஹ் ஒரு திரைப்படத்துல நடிகர் திரு விஜய் அவர் சொல்லுவார், எல்லார்கிட்டையும் இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்கு. அப்போ அந்த கெட்ட பழக்கம் என்னன்னா சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவது. அது போல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும், ஒரு ஸ்ட்ராட்டஜியா பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நிறைய பாருங்க. ப்ரீ ஓப்பன் ஸ்டாக் செலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தடைகளை தாண்டி ஒரு ஓப்பன் ஆகும்போது அதற்குண்டான சக்சஸிவ் ரேட் மிக அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு கேப் அப் கேப் டவுன் ஸ்டாக்கை வந்துட்டு வர்த்தகம் பண்ணாதீங்க புதியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம், உண்மைதான். ஆனால் நிறைய ஆபத்துகளும் இருக்கு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை விலக்கி அதை நம்ம எப்படி சாதகமாக மாற்றணும் அப்படின்னு நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணோம்னா அது மிக மிக முக்கியமானதாக மாற்றப்போ முடியும். அதனால ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஆப்ஷன் ட்ரேடிங்ல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடியது. இதில் நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி நமக்குள்ள ஒவ்வொன்று பில்ட் பண்ணிட்டே தான் இருக்கணும். அதற்காக ஒரு விளையாட்டு போட்டியோ இல்லை திரைப்படமோ அதில் கிடைக்க கிடைக்கக்கூடிய குறிப்புகளும் பங்கு சந்தையில் நடக்கக்கூடிய நிறைய மாற்றங்களை நீங்க அப்சர்வ் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்க. இது என்னுடைய ஸ்டைல், என்னுடைய பில்டப் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது வந்துட்டு இந்த மாதிரி காரணிகள் தான். இது என்னை பற்றி அறிமுகத்தில் இது ஒரு முக்கிய பாகமாகவும் நீங்க பார்க்கப்படலாம். இந்த காணொலி தொடர்ச்சியை நீங்க பார்ப்பதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.